நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய மாலை வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பாடி பில்டர் வந்து பால் டில்லட். பால் டில்லட்னா அவருக்கு என்ன பேர் சொல்லியிருக்காங்கன்னா பேனியன் ட்ரீன்னு சொல்கிறாங்க. பேனியன் டில்லட், அதாவது பேனியன் ஆலமரம், ஆலமரம் மாதிரி பெரிய சைஸ் அப்படின்றாங்க. இவர் வந்து கனடா நாட்டுக்காரர். அதாவது நார்த் அமெரிக்கா. நார்த் அமெரிக்கான்னா அவங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கு வடக்க வந்து கனடா இருக்குது, அதனால அது நார்த் அமெரிக்கான்றாங்க. தென் அமெரிக்கானா அவங்களுக்கு தெரியும், பொலிவியா, பிரேசில், அர்ஜென்டினா, பெரு, இந்த மாதிரி நாடுகள்லாம் தென் அமெரிக்கா நாடுகள். இந்த தென் அமெரிக்கா நாடுகள்ல அப்படின்னா பெரும்பாலும் கம்யூனிசம் தான் இருக்கும். அமெரிக்காவை சுற்றி உள்ள நாடுகளில் கம்யூனிசம் இருக்கும். கம்யூனிஸ்ட் நாடுகளில் வந்து பெரும்பாலும் பாடி பில்டிங் கிடையாது. அங்கே வந்து வெயிட் லிஃப்டிங் இருக்கலாம், ஃபுட்பால் அதிகமாக இருக்கும். ரைட்.
ஸ்டார்ட்.
நான் இப்போ சொல்கிற இந்த பாடி பில்டர் பேர் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, கனடா நாட்டுக்காரு பால் டில்லட்டு. இவருடைய ஹைட்டு வந்து 6 அடி ஒரு அங்குலம், 6 அடி ஒரு அங்குலம். செஸ்ட்டு வந்து எப்படி நியர்லி 60 இன்ச்சஸ் இருக்கும். ஆர்ம்ஸ் வந்து நீங்கள் நம்பவே மாட்டீங்க. ஆர்ம்ஸ் வந்து 24 inches, arms 24 inches. Hip size வந்து 29 இன்ச்சஸ். நீங்கள் அந்த ஃபோட்டோஸில் பாருங்கள்.
ஸ்டார்ட்.
பால் டில்லட்டு இதா? பால் டில்லட் பாருங்க, ஒரு பீச்சில் நிற்கிறாரு, கடற்கரையில். அந்த பாருங்க, எவ்வளோ பெரிய சைஸ் பாருங்க. ப்ராட் ஷோல்டர்ஸ், பெரிய பைசப்ஸ், 24 இன்ச்சு, 60 இன்ச்சு செஸ்ட்டு, 6 அடி ஒரு அங்குலம் ஹைட்டு. கனடாலேருந்து வந்திருக்காருங்க. ஆச்சரியமானது. அதாவது அமெரிக்காவை சுற்றி உள்ள ஊர்கள்லையும் பாருங்க, பாடி பில்டிங் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்க. லெக்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. முரட்டு ஒரு முரட்டு பாடி பில்டர், பெரிய முரட்டு பாடி பில்டர். இப்போ இங்கே பாருங்க, இந்த பிக்சரை பாருங்க. இந்த பிக்சர்ல வந்து க்ளோஸ்அப் இதை மட்டும் இந்த பிக்சர்ல பாருங்க, செஸ்ட் பாருங்க, 60 இன்ச்சு செஸ்ட் பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. டெல்டாய்டை பார்த்தீங்களா, தனியா ஒரு மலை மாதிரி இருக்கு பாருங்க. பைசப்ஸ் நான் சொன்னேன் பாருங்க, ஆர்ம்ஸ் 24 இன்ச்சு ஆர்ம்ஸ்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய 24 இன்ச்சஸ் இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய ஹியூஜா இருக்கு பாருங்க. எவ்வளோ பெரிய பைசப்ஸும் ட்ரைசப்ஸும் ஃபோர் ஆர்ம்ஸ்லாம் பாருங்க, நெருங்கி வலிஞ்சு தொங்குது. உடம்புல மசல் இருக்கிறதுக்கு இடமே இல்லை. கிட்டத்தட்ட பாடி வெயிட் 130 கிலோன்றாங்க. ஆனால் ஆஃப் சீசன்லாம் 140 150 கிலோ இருக்காரு பாருங்க. எவ்வளோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்காரு பாருங்க. இதெல்லாம் ஸ்டேஜில் வந்து பரிசு வாங்கினப்ப எடுத்தது. நார்த் அமெரிக்கா வாங்கிட்டு இவர் வந்து பாடி பில்டிங்கில் அமெரிக்காவில் வந்து கலக்கினாருங்க. அமெரிக்காவில் இவர் கலக்கினாருன்னா அமெரிக்காவில் சைஸாக வந்த பாடி பில்டர்களை ஒரு 4-5 பேரை மட்டும் சொல்லிடலாம். உதாரணமாக டோரியன் யேட்ஸ் மிகப்பெரிய சைஸு டோரியன் யேட்ஸ். அதுக்கடுத்து இந்த Paul Dillett, பால் டில்லருக்கு அடுத்து நாசர் எல் சான்பட்டி, நாசர் எல் சான்பட்டி, அப்புறம் மார்க்கஸ் ரூகல்னு ஒருத்தர், அப்புறம் குண்டர் ஸ்கிலியர் கேம்ப். இந்த மார்க்கஸ் ரூகல், நாசர், டோரியன் யேட்ஸு, இந்த Paul Dillett, இவங்க தான் மிகப்பெரிய சைஸாக இருந்தாங்க, அபரீதமான சைஸாக இருந்தாங்க. மற்றவங்க எல்லாமே கூட ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டாக இருந்தாங்க. இவங்க ஓவர் அப்நார்மலாக போயிட்டாங்க. அப்நார்மலாக போயிட்டாங்கன்னா பாருங்க, ஹியூஜாக இருக்கு பாருங்க, என்ன அழகான பாடி பில்டர் பாருங்க. இங்க பாருங்க, ட்ரைசெப்ஸ் போடுறாரு பாருங்க. ட்ரைசெப்ஸை வந்து முன்னாடி வந்து ஃப்ளெக்ஸ் வீலர் அமுக்கிக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ பெரிய ட்ரைசெப்ஸ் பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க. 24 இன்ச்சு ட்ரைசெப்ஸ்னா இந்த மசல் மட்டுமே 4 இன்ச்சு இருக்கும், தனியாக இருக்கும். இப்போ இவர் வந்து அர்னால்டு கிளாசிக்கில் கலந்துக்கிட்டாரு, செகண்டு தேர்டு ஃபோர்த்து வாங்கினாரு. ஒலிம்பியாவில் கலந்துக்கிட்டாரு, தேர்டு ஃபோர்த்து ஃபிஃப்த்து வாங்கினாரு. டைட்டில் ஃபஸ்ட்டு வாங்க முடியல. ஆனால் இவர்கிட்ட என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா, இவருக்கு இவ்வளோ பெரிய பெரிய பாடி பில்டருக்கு கிட்டங்க, பெரிய பாடி பில்டருக்கு போஸ்டிங் வந்து சரியா உடம்புக்கேற்ற போஸ்டிங் கொடுக்க தெரியல. அந்த உடம்பை வந்து வளைச்சு நெளிச்சு அந்த ஸ்டைலான அந்த போஸ்டிங் கொடுக்க அந்த பக்குவம் இவர்கிட்ட இல்லை. அப்படி சொல்கிறாங்க. அதனால போஸ்டிங் எபிலிட்டி கொஞ்சம் இல்லாதனால இவர் வந்து பரிசு வாங்க முடியல, முன்னணி பரிசுகள் வாங்க முடியல. மற்றவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. யார்? கெவின் லெவரோனு, ஃப்ளெக்ஸ் வீலரு, சாண்ட்ரே மாதிரி ஆளுகள்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்றாங்க. சரி, இவ்வளோ பெரிய பாடி பில்டரு இவர்கிட்ட வந்து இப்போ இதை இவரை நான் காமிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இவர் பாருங்க அதிகமான ஸ்டெராய்டு எடுத்திருக்காரு, அதிகமான ஸ்டெராய்டு எடுத்திருக்காரு, பல்வேறு விதமான ஸ்டெராய்டு எடுத்திருக்காரு. நான் அந்த உடம்பை சைஸை ஏற்றுறதுக்கு இவர் சொல்றாரு, சைஸை ஏற்றுறது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லையா, ஈஸியாக எனக்கு ஏறும் அப்படின்றாரு. ஈஸியாக ஏறும்னா பல விதமான ஸ்டெராய்டை, வெரைட்டி வெரைட்டியான ஸ்டெராய்டை வெரைட்டி வெரைட்டி எடுத்தால் யாருக்குமே வந்து சைஸ் வந்துடும். இப்போ பாருங்க, இந்த ஒரு போட்டியில், அர்னால்டு கிளாசிக் போட்டியில் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து இந்த மாதிரி கிராம்ப்ஸ் ஆயிடுச்சு. அதாவது தசை பிடிப்புகள் ஆயிடுச்சு, தசை சுளுக்குகள் ஆயிடுச்சு, மயக்கமாயிட்டாரு. மயக்கமானா பாருங்க, ஒரு பெரிய ராட்சசனை டேபிளில் போட்ட மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க, பெரிய ராட்சசனை டேபிளில் போட்ட மாதிரி மேடைக்கு பின்னாடி இருக்காருங்க. ஒரே ஒருத்தர் தான் இப்போ வயிறு அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் உயிருக்கு இவருக்கு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்குறாரு. பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு பாருங்க. அன்கான்சியஸ் ஆயிட்டாருங்க. ஏன்னா இந்த ஸ்டெராய்டு எடுத்ததன் ஒரு விளைவு ஒன்று. ரெண்டாவது டயூரெட்டிக்ஸ்ன்றது அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த உடம்புல உள்ள நீர்ச்சத்தை குறைக்கிறது. போட்டிக்கு முன்னாடியே 2 நாள் 3 நாள் தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டாங்க இந்த போட்டியாளர்கள், உங்களுக்கு தெரியும். வேற ஜூஸும் அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. உடம்புல உள்ள நீர்ச்சத்தை எல்லாமே வந்து இந்த டயரெட்டிக்ஸ்ன்ற டேப்லெட்டை போட்டாங்கன்னா உடம்புல உள்ள நீர்ச்சத்து பூரா வெளியே போயிடுது. ரெண்டாவது இந்த டயரெட்டிக்ஸ் எதுக்கு சாப்பிட்றதுன்னா, இந்த கிட்னி கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கிறவங்க, கால் வீக்கம் உள்ளவங்க, உடம்புல நீர்ச்சத்து அதிகமாக யூரின் போகாமல் உடம்பு வீங்கி இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து டாக்டர்ஸ் கொடுப்பாங்க இதை. அந்த அவங்களுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு யூரின்ல அந்த நீர் பூரா வெளியே போயிடும். அப்போ அவங்க கால் வீக்கம், உடம்பு வீக்கம்னா வத்திரும். அந்த மாதிரியான மருந்தை வந்து, நல்ல மருந்தை வந்து இவங்க வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக எடுத்துக்கிட்ட விளைவு பாருங்க. ஸ்டேஜுக்கு பின்னாடி எவ்வளோ பரிதாபமாக இருக்காரு பாருங்க. முரட்டு உடம்பு. இதை பாருங்க, தூக்கிட்டு போகிறாங்க பாருங்க. இவரை தூக்குறாங்க பாருங்க. தூக்க முடியாமல் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனால் அங்கேயும் அந்த அந்த படங்கள்லாம் பின்னாடி இருக்கு, இந்த படத்துக்கு பின்னாடி இருக்கு. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் இவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாற்றிட்டாங்க. காப்பாத்தினா அவர் வந்து உயிர் தப்பிச்சோம் பொழைச்சோம்டான்னு ஆயிட்டார். Paul Dillett வந்து எப்பாடி இனிமே போதும்டா என் லைஃப்ல, இனிமே பாடி பில்டிங்கு வேணாம், ஸ்டெராய்டு வேணாம், டைரக்டிக்ஸும் வேணாம், உடம்ப மஸ்குலர் பண்ணவும் வேணாம் அப்படின்னு பாருங்க. இந்த படத்தை காமி, இந்த படத்தை பாருங்க, பாருங்க எப்படி இருந்த நான் இப்படி ஆகிக்கிட்டேன், எப்படி இருந்த நான் இப்படி ஆகிட்டேன்னு விவேக் சொல்ற மாதிரி எப்படி பரிதாபம் ஆயிட்டாரு பாருங்க. ஆள் மெலிஞ்சு கூட்டு உடம்பாயிருச்சு, அப்படியே கூட்டு நெஞ்சாயிருச்சு, மெலிஞ்சிட்டாருங்க. ரொம்ப மெலிஞ்சு ஒரு 130 150 கிலோ இருந்தவர் ஒரு 80 கிலோவுக்கு வந்துட்டாரு. சாதாரண ஆளா போல வந்துட்டாரு பாருங்க. கும்புறாரு பாருங்க, கையெடுத்து கையை கும்பிட்டு தாடையில கையை வச்சுட்டாரு. போதுமையா ஆளை விட்டுருங்கயா அப்படின்னு. பாருங்க இது படத்தை எப்படி இருக்காரு பாருங்க. வெயின் பூரா உடம்புல தெரியுது. அதாவது இந்த வாஸ்குலாரிட்டின்றது, வாஸ்குலாரிட்டினா என்னன்னா மஸ்குலருக்கு அது அடுத்த ஸ்டேஜ். உடம்பு மஸ்குலராக இருக்கும், நீர் இல்லாம. அதே நேரத்தில் வாஸ்குலாரிட்டின்றது ரத்த நாளங்கள் எல்லாம் பொட்டச்சு தெரியும். அதுதான் அந்த உடம்பு ஸ்கின்னுக்கும் மசலுக்கும் நடுவில் உள்ள நீர்ச்சத்து எல்லாம் குறைஞ்சு வெயிலுக்கு அப்புறம் துடிச்சு தெரிகிறது தான் இந்த வாஸ்குலாரிட்டி. இப்படி பயங்கரமான உடம்பை கொண்டு வந்ததன் விளைவு இப்படி ஆயிட்டார், ரொம்ப பரிதாபம் ஆயிட்டார். அதனால நான் பாடி பில்டர்களுக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க நார்மலாகவே இருங்க, ரொம்ப மெடிசன் எடுக்க வேண்டாம். நல்ல முட்டை, பால், அந்த மாதிரி சிக்கனு, மட்டனு, அந்த மாதிரி நான்வெஜ்ஜில் நல்ல கிரியேட்டின்னு, நல்ல வே புரோட்டீனு அப்படி சாப்பிட்டு உடம்பை டெவலப் பண்ணுங்க. என்னைக்கு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியம்தான் முதலில் ஆரோக்கியம், அடுத்ததே தசைகள். நீங்கள் வந்து பாடி பில்டிங் வந்து ஷார்ட்கட்டை வந்து நம்பி போகாதீங்க. There is no shortcut in body building. Shortcut வந்து shortcut will cut short your life span. நான் அடிக்கடி என்ன சொல்கிறேன்னா, பாடி பில்டிங்கில் குறுக்கு வழின்றது ஒன்றும் இல்லை. குறுக்கு வழியை நீங்கள் நம்ப போனீங்கன்னா குறுக்கு வழி உங்கள் ஆயுளையே குறுக்கி விடும். ரொம்ப பரிதாபமான நிலைமைக்கு ஆகிட்டாரு. அவரே சொல்கிறாரு, வேணாங்க இதெல்லாம் வேணாங்க, சாதாரண லைஃப்பை லீட் பண்ணுங்கன்ட்டு. இப்போ வந்து பாடி பில்டிங் கோச்சாக இருக்கார். ஃபுட் சப்ளிமெண்ட் கம்பெனி வச்சுருக்காரு. ஃபுட் சப்ளிமெண்ட் சப்ளிமெண்ட்ஸு எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, கொடுக்குறாரு, கோச் பண்ணுறாரு. நல்ல நிலைமையில் இருக்கார். கனடாவில் தான் இருக்கார். கனடாவில் இருக்கார். இவருடைய ஸ்பெஷாலிட்டி வந்து 29 இன்ச்சு. இப்போ இவருக்கு வந்து 61 வயசு. 1965இல் மான்ட்ரியலில் கனடாவில் பிறந்தவர். Thank you.